கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எது அழகு? சரி, நீங்கள் இது அழகாகுது நீங்கள் சொன்னதே இல்லையா? அழகாகுதுன்னு எதையுமே சொன்னது இல்லையா? எது அழகு? பட்டை பட்டச்ச அழகு இல்லையா? அதில் அது ஒரு பொருள் சொல்கிறீங்க. எது அழகு? எதனால் அழகு? நல்ல கேள்விதான். பார்க்குறவனை பொறுத்து இருக்குது. வெறுப்பாக இருக்கு பொண்டாட்டி ரொம்ப அசிங்கமாக தெரியுவா, அப்படிதானே? வெறுப்பாக இருந்தியானா சந்தோஷமாக எப்படி இருப்பா? பிரச்சனை எங்கே? ஓவியத்தில் ஜீவன் எங்கு உள்ளது? ஒத்து பார்க்குமானின் கண்ணில் உள்ளது, அப்படிதானே? அழகு எங்கே இருக்குது? என்கிட்ட தான். நான் உன்னை அழகாக பார்த்தேன்னா அழகாக இருக்குது, அசிங்கமாக பார்த்தேன்னா நான் அவமானப்பட்டேன், நீ ரொம்ப அழகாக இருக்கிற வயசு இல்லை, நீ என்னை ரொம்ப அழகாக பார்க்குறேன்னாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ அழகு அங்கே இல்லை, எங்கே இருக்குது? என்கிட்ட தான், என்கிட்ட தான். புரியுதா? உமர்கயாம் முல்லை பார்த்துட்டு அழகுன்றான். ரோஜாக்கள் எனக்கு பிடிக்கிறதே இல்லை, முட்கள் தான் என்னை பற்றி இருக்குதுன்றான். நான் அந்த பக்கம் போனால் என்னை யார் பற்றி இருக்கிறாங்க? முட்கள் தான். நான் ரோஜாவை காதலிப்பதில்லை, முள் தான் என்ன பண்ணியது, எப்போதும் முள் என்னை பற்றி கொண்டே இருப்பதால் எனக்கு ரோஜா மீது அக்கறையே இல்லைன்ட்டான். என்ன செய்யலாம்? இப்போ இன்னொருத்தன் வந்து சொல்லிட்டான், எல்லாம் ரோஜாவை பாராட்டி பாராட்டி வெறுப்பாயிட்டதுனால இப்போ முல்லை பாராட்ட ஆரம்பிச்சிட்டானுங்கன்ட்டான். நீ ரொம்ப அழகாக இருக்கிற, நீ ரோஜா மாதிரி இருக்கிற, ரோஜாவை தாளாட்டும் தென்றல். எங்கள் அம்மா மட்டும்தான் என்னை ரோஜான்னு கொஞ்சுவாங்க, நான் அவ்வளோ கருப்பு. யாரு? அவங்க அம்மா அவங்கள எப்படி தான் பார்த்துக்கிறாங்க? அழகாக தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த பேரழகி எப்படி தான் பார்த்துக்கிறா? அவளை பேய் அழகியே பார்த்துக்கிறா. இருட்டில் போனால் தெரியாதான், அவ்வளோவே கற்பனை பண்ணிக்கிறா. கருப்பாக இருக்கிறவங்க சிரிச்சாங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், பல்லு தனியாக தெரியும்.
நகை போட்டாங்கன்னா க்ளீனாக இருக்கும். அந்த தங்கம், அந்த கருங்கல்லில் அந்த தங்கத்தை போட்டு புடவை எடுத்து பாருங்களேன். நீங்கள் ஜுவல்லரிஸ் எல்லாம் சிலது ஆடு வந்தது, கருப்பாக போட்டு ஒரு சிலையில் அதில் நகையை போட்டு வச்சுருப்பான். சிவப்பு எதுக்கு? செருப்பு. கருப்பு தாங்க நெருப்புன்னுவாங்க. வயிறும் பட்டத்திட்டேன்னா கருப்பாக தான் இருக்கும். நாமளாம் என்ன நினச்சிங்கிறோம், அழகு அசிங்கன்ட்டு யாரோ சத்து கொடுத்துட்டாங்க. கற்றுக்கினா அத்தனை பேருமே அசிங்கமானவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். கற்றுக்கிறதோட வாழ்கிறான்ல ஒருத்தன், அவன் யார் தான்? எதையுமே கற்றுக்காமல் பார்க்குறான்ல, அவனுக்கு அழகு மட்டும்தான் தெரியும். நீ எவ்வளோ படிக்கிறியோ, எவ்வளோ தெரிஞ்சுக்கிறியோ, எவ்வளோ புரிஞ்சுக்கிறியோ, அவ்வளோ அசிங்கமானதை பார்க்குற. யாரை பற்றின எதுவுமே உனக்கு தெரியாதுன்னா அவங்க அழகானவங்க தான். ஏமாற்றிட்டாங்க அவங்க ஒருத்தரன்னு சொன்னோடனே அவங்கள அசிங்கமாக பார்ப்ப நீ. அவள் கருப்பாகிறான்னு உனக்கு அறிமுகப்படுத்த வச்சோடனே கருப்புன்னா அழகுன்னு நீயாவே முடிவு பண்ணிட்ட அசிங்கன்ட்டு. அம்மாவுக்கு அம்மா புள்ளுக்குது இல்லை, அம்மா கருப்பு தான், புள்ளிக்கு அம்மா அசிங்கமாக தெரிவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் வளர்ந்த பிறகு அதே ஆளுன்னா சொல்லுவான்னு நினைக்கிறீங்க. என்கிட்ட அந்த மாதிரிலாம் சொல்லிடுறாங்க, எங்கள் அம்மா ஒரு இன்னோசென்ட்டுன்னுவாங்க. அம்மா உன்னை பெற்றாங்களே, புரியுதா? நீங்கள் அறியாமல் இருக்கும்போது எப்படி இருந்தீங்க? குழந்தையின் கண்ணுக்கு எது அசிங்கம்? மலத்தை கூட தட்டி விளையாடும், மூத்திரம் மெஞ்சிட்டு அது தட்டி பார்க்கும். தட்டி பார்த்தேன் முத்துரத்தை அப்படின்ட்டு. பீ அந்த கூட என்ன பண்ணான்? நக்கி பார்க்கும். உனக்கு தான் அருவருப்பாக இருக்கும் அதுக்கு. ஏன்? அதுக்கு சட்னி ஊறுகாய் பீ எல்லாம் ஒன்று தான். எது அழகு? அறியாமை தான் அழகு. எது அழகு? அறியாமை தான் அழகு. உனக்குள்ளே அறியாமை இருக்கணும். வாலண்டியாக உனக்கு எதனா தெரிஞ்சது கூட தூக்கி போட்டுடணும். ஆமாம், அதுதான். அப்போ தான் நீ எப்படி, அப்போ தான் நீ உன்னை பார்த்து அழகாக இருப்ப. தலையில் மண்டை முடியலனாக்கா அவங்களாம் அசிங்கமானவங்கன்னு யாருன்னா கொத்து கொடுத்துட்டாங்கன்னா ஐயா வழுக்க மாட்டேன்னுவேன். நீ பண்ணிக்க பார்க்கலாம். அவ்வளோ தெளிவாக பிடிங்கிட்டேன். மினுக்க வையன் உன் தலையை, ஜொலிக்கும். அதுவும் வேர்வை வந்துச்சுன்னா அந்த தலை எப்படி இருக்குன்னு நினைக்கிற? பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி. பொம்பளை சொல்லுவா நீ அழகாகிறன்ட்டு, அவன் சொல்லுவான் என்ன அசிங்கமாகறேன், தனக்கா சும்மா தானே என்னை சாத்த பத்த பார்க்குறேன்னுவான். ஒவ்வொரு வழுக்க மாட்டேன் எப்படி நினச்சி நிற்பான்னு நினைக்கிற அவனுக்குள்ள வைத்தர்ஸ்லு வைத்தர்ஸ்லு இவனுக்கு இவ்வளோ முடியுது. ஆனால் அவன் அழகு நம்ம சொன்ன என்ன தான் சொல்லுவான். நம்ம அவனை அழகு, நீ நல்லா அழகாக இருக்கிற தம்பி, இந்த முன்னாடி அந்த நெத்தி அவ்வளோ அழகாக கிண்டல் தானே பண்ணுறீங்கன்னுவான். ஏன் அவனுக்குள்ளும் அந்த அறியாமல் இருந்தா அவன் என்ன கற்றுக்கினா? வழுக்க மாட்டேன்னா அசிங்கன்னு கற்றுக்கினான். பல்லு எடுப்பாக இருந்தால் அவ்வளோ நல்லது தெரியுமா உங்களுக்கு? கிஸ் கொடுக்கும்போது பல்லையே சப்பின்னுக்கலாம். பல்லு உள்ளே போச்சுன்னு வச்சுக்க கஷ்டம், தட்டுப்படும், நாக்கு உள்ளே விட முடியாது. பல்லு மட்டும் இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்க இப்படி கிஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் யாருன்னா உலக அழகிங்க பல்லுங்க யாருன்னா இருந்ததுன்னா பல்லுங்க கில்லுமா இருந்தாங்கன்னா அவளை கிஸ் குத்து பார்த்துருங்க. அப்புறமா பல்லு உள்ளே போனவங்களாம் அசிங்கமாக தெரியுவாங்க. எல்லா பல்லும் உள்ளே போயிட்டு இருக்குது. நாக்கில் பிடிச்சி பார்க்க முடியாது ஒரு பல்லுமே. உள்ளுக்குள்ள தொடவி பல்ல கட்சியாக பார்க்கலாம் நீ முடியவே இருக்குது. ஆனால் பல்லு தூக்கி நிற்கிறவங்க பல்ல கடிக்காமல் இருக்க முடியாது. பல்ல பல்லால் கடிப்பதை போல். உனக்கு பாட்டு ஏதுல அது அழகுன்னு உனக்கு எப்போ தெரியும்? பூரா பயில அசிங்கமாகறான்னு உனக்கு தெரியும். உன் பொண்டாட்டி கண்டி பல்லு எடுப்பாந்து நான் சொல்கிற சம்பவம் உனக்கு நடந்துருந்ததுன்னு வச்சுக்க, இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி முத்தம் முத்தானான்னு நினச்சிப்பேன். ஒரு ஆம்பளை அந்த பொண்டாட்டி மதிக்கவே மாட்டான். இன்னொரு ஆம்பளை பார்த்த உடனே தான் நம்ம பக்கத்தில் பொண்டாட்டி வரானே தெரியும். அவள் அழகாகிறான்னு எப்போ தெரியும்? இன்னொருத்த பார்க்குறான்ல வச்ச கண்ணு வாங்காம, அப்போ தான் தெரியும் நமக்கு ஒரு பொண்டாட்டிக்கிறா இவ்வளோ நல்லா நல்லாதாங்கிறான்னு. அது வரைக்கும் அவள் அழகு தெரியவே வேல்யூவே தெரியாது. எது அழகு இப்போ திரும்ப சொல்லு. குழந்தைத்தனமாக அறியாமையோட எதையும் பாரு, அழகாக இருக்கும். அசிங்கமான ஒன்றை பார்க்கவே முடியாது. ஆனால் அறிவு வந்துச்சுன்னா அழகான ஒன்றை உன்னால் பார்க்க முடியாது. க்ளீனாக கண்டுபிடிச்சிருவேன். எல்லாம் சரி, அந்த ஜாக்கெட்டு இவ்வளோ தூரம் தள்ளி கை இவ்வளோ தெர்ற மாதிரியா போடுறதுன்னுவா. நம்ம இல்லை பொம்பளை எல்லாருக்கும் காட்டணும்னு வெள்ளைக்கிறாளாமா ஜாக்கெட் போட்டு ஒரு வெள்ளை கொடுக்குன்றது உஷாரா அதை பற்றியானுவா நம்மள. அவள் அவ்வளோ அழகாக வண்டி ஓட்டின்னு போவா. மேலே எதுவும் முந்தானி இங்கே போயிட்டு இருந்தது, மேலே போகிற துணி இங்கே போயிட்டுருக்கோம். இது ரெண்டு கை முளைஞ்சு அது எதனா வேலை செய்யலாமான்னு பார்த்து வந்து நிற்கும். நம்ம பார்த்து ரசிப்போம், ஆஹா நாலு கையோடு போயின்னுக்கிறா, ஆனால் ரெண்டு கைக்கு ஒரு விரல் மட்டும் இருக்குது, கடவுள் வித்தியாசமாக பண்ணிக்கிறாரு, நம்ம இவ்வளோ அழகாக செஞ்சுக்கிறியாடா கடவுளுக்கு நன்றி சொல்லி நிற்போம். நீ பார்த்து ஜொல்லு ஊற்றிங்கிறேன்னுவா. நான் ரொம்ப அழகாக பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணி ஊற்றும். எனக்கு நல்லா சாப்பிட்டேன்னா, ருசியான பொருள் பார்த்தேன்னா, ஒரு அழகான பொருள் பார்த்தேன்னா என்ன அறியாமையே கண்ணில் வந்து தண்ணி வடியும். செக்ஸியாக இல்லை நீங்கள் பண்ண அப்படின்னு நினச்சிக்க போகிறீங்க. நன்றி என் முன்னாடி இப்படி ஒன்று. அந்த அழகு எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்தியார் வாழ நினைக்கிற மனமாக இருக்கும் அந்த மனம். எனக்கு ஏதோ உதவி பண்ணியிருப்பான் அவன், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிருப்பான். அவனை விட ஒரு அழகானவனை நான் பார்க்க முடியுமா என் வாழ்க்கையில்? இந்த உலக பார்வையில் அவன் எப்படி இருக்கலாம்? ஒல்லியாக இருக்கலாம், உயரமாக இருக்கலாம், மூங்கிலுக்கு சட்டை போட்ட மாதிரி கூட இருக்கலாம். என்ன புல்கை சட்டை கொடுத்தாலும் இங்கே தான் நிற்கிது அவனுக்கு. எனக்கு அவன் அவ்வளோ அழகாக இருக்கிறான். உன் பார்வைக்கு அவன் எப்படி இருக்கலாம்? ஸோ நான் அழகாகுதுன்னு சொல்கிற பொருளெல்லாம் உனக்கு அசிங்கமாக கூட தெரியலாம், தோணலாம், தப்பு இல்லை. பட் உன்னை அறிவெல்லாம் தூக்கி போட்டு பாரு, எல்லாமே அழகாக இருக்கும். அசிங்கமான ஒன்றை பார்க்கவே முடியாது. ஏன்? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, அவளைத்தானே நான் நினைத்தது. பாட்டு கேட்டுறீங்களா? தேவதை, மரண தேவதை எப்படி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? பாய்சன் குடிக்கிறது குடிக்கிறவங்களாம் எப்படி குடிப்பாங்க?
ஓ அப்படி ஓ ரசிகம் சீமானேவா ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம், அதை நினைக்கும் பொழுது மனம் கலிக்கும் விதத்தில் காலம் கலைகள் அலைகள் அலக்கா. எப்படி கொடுப்பாங்க? அசிங்கமான கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? இந்த உடல் ரீதியாலாம் கிடையாதுங்க, மனம்தான். பட் நீங்கள் அறியாமையை வந்து உங்களுக்குள்ளே அறியாமல் இருந்தால் நீங்கள் அழகு. நீங்களே குழந்தை ஏன் அழகாக இருக்குதுன்னா அதுக்குள்ளே இருக்கிற அறியாமை தான் அது அழகு. அது அழுதாலும் அழகாக இருக்கும், சிரித்தாலும் அழகாக இருக்கும். வாழ்ந்தவன் சிரித்தா கூட நமக்கு வெறுப்பாக இருக்கும், சிரி நம்பர் பாவி இந்த நேரத்தில். நிறைய பேருக்கு ரியாசை பிடிக்காது. சத்சங்கத்தில் வந்து சிரிச்சுனேக்கிறான்னுவாங்க. ஏன் அப்படி கத்தி கத்தி சிரிக்கிறான்னு தெரியல. அப்படின்னா ஜோக் அடிச்சிட்டா இருக்கணும். 4 பேர் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணிட்டு இப்போ பொம்பளைங்களை உட்கார வச்சு சிரிக்க வச்சுங்கிறான்னு கமாண்டில் வர எழுதிக்கிறானுங்க. அவனுக்கு எப்படி தான் தெரியும் அழகு கூட எப்படி தெரியும்? அவ்வளோ அறிவாளி ஆகிட்டான். அறியாமையோடு இருங்க, அறியாமையோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி பாருங்க. நன்றி உணர்வோடு இருங்க. அசிங்கமானவங்களே நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. அசிங்கமான ஒன்றை கடவுள் செஞ்சிருக்க மாட்டான். கக்கா கூட பெரிய அழகு தான். கொஞ்சம் அந்த இரும்பு மாத்திரை எதனா போட்டு வச்சுக்க, கக்கா கருப்பாக வரும். ஏய் நீ மஞ்சா வந்திருந்தா இப்போ என்ன கருப்பான்ட்டு அப்படி நீ போட்ட மாத்திரடான்னும். கக்கா கூட உன் கூட பேச பார்க்குது, நீ தான் என்ன பண்ணுறது தெரில, கவனிக்கிறதே இல்லை. அதனால் இங்கே அசிங்கமான ஒன்று கடவுள் செய்ய முடியாது. நீ ஒன்றா அசிங்கமாக இருக்கலாம், நீ ஒன்றா அசிங்கமாக இருந்த செஞ்சிக்கலாம். ஆனால் கடவுள்னா செய்யலை. இங்கே காணும் யாவும் கடவுள் வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் அசிங்கமான ஒன்று நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.